Hi friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து delivery bag வந்து ரெடி பண்ண போறோம்.
hi friends,
அதான் நிறைய பேர் வீடியோ வேற கேட்டிருந்தீங்களா? ஆனா அன்னைக்கு வந்து வலி வந்து போனப்ப எங்க அத்தை தான் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் விருவீடு ஜிஹெச் போயிட்டு அங்க இருந்து இங்க வந்து வரதுக்குள்ளேயே எங்க அத்தை எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. பேக் பண்ணி வச்சு எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பிட்டோம்.
பேக் எப்படி பண்ணனே அப்படியே எப்படி சொல்றது, ஏதோ அதை ஒண்ணு எடுத்து இதை ஒண்ணு எடுத்து ஒண்ணு எடுத்து ஒண்ணு எடுக்காம அப்படியே வச்சு அது மாதிரி ஓடணும், அறக்க பறக்க ஓடுறோம்.
பதட்டம். நாங்க கிட்டத்தட்ட 8.5 மாசத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
சரி 9th month scan பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். அப்படியே அசால்ட்டா விட்டுட்டோம். அது வந்து எங்களுக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுது, அசால்ட்டா விடக்கூடாது அப்படின்ட்டு.
விடக்கூடாது. அப்ப கையை ஓடல கால் ஓடல, இதை தான் எடுக்கிறதா அதை தான் எடுக்கிறதா அதான் இதான் ஒண்ணுமே புரியல. ஒத்த போர்வை எடுத்துட்டு போனா ஒன்னா ரெண்டா ரெண்டு எடுத்துட்டு போனா.
ரெண்டு எடுத்துட்டு போனோம்.
ஆமா எடுத்துட்டு போனா. ஆனா அதுவே பத்தல எங்களுக்கு, 3 பேர் அங்க இருந்தவாசி.
ஏன்னா 3 பேர் அங்க இருந்தோம். நானும் எங்க அத்தை, எங்க பெரியம்மா, எங்க அம்மா.
ம் ம்
ஓகே, இப்போ வந்து நம்ம என்னென்ன பேக் பண்ண போறோம், இருக்கிறத வச்சு இப்ப பேக் பண்ணுவோம், இல்லாததை வாங்கி பேக் பண்ணிக்குவோம். எங்க அத்தை வந்து நான் வந்து வாய்ஸ், அவங்க வந்து ஆக்ஷன்.
ஆக்ஷன்.
ஓகே,
ரெண்டு பேரும் பேசினா புரியாதுல.
ஃபர்ஸ்ட் வந்து முக்கியம் என்ன அத்தை?
ஆமா,
துண்டு. எங்க அத்தை என்னத்தை எடுத்து வச்சாங்களோ இல்லையோ, துண்டு மட்டும் 4-5 எடுத்து வச்சிருக்காங்க.
ஏங்க குழந்தை பிறந்தா துண்டு தானே தேவைப்படும், அது வச்சு 4-5 துண்டு எடுத்து வச்சேன்.
நானும் அங்க போயிட்டு பாக்குறேன், வெறும் துண்டா இருக்குது. என்ன அத்தை இவ்வளவு துண்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து இது பாப்பாவுக்கும் யூஸ் பண்றோம்.
பாப்பா தக்ஷா பிறந்தப்ப யூஸ் பண்ணிட்டு.
இது வந்து எங்க வீட்டுல யாருமே யூஸ் பண்ணாத துண்டா பாப்பாவுக்கு எடுத்துட்டு போனோம்.
ஆமா ஆமா,
பாப்பாவை வச்சு இதுல யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த பேபிக்கும் இதே துண்டு தான். இது வந்து என்ன துண்டு இது?
இத டர்க்கி துண்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் டர்க்கி டவல் அப்படின்னு சொல்லுவாங்க.
டர்க்கி டவல். எங்க வீட்டுல இதே மாதிரி ஒயிட் கலர்ல இருக்கு. ஒயிட் எல்லாம் போட முடியுமா?
போட முடியாது. அது வச்சு
இந்த துண்டு ரொம்ப முக்கியம்.
இதுதான் ரொம்ப.
இதை வந்து முன்னாடி வச்சுக்குவோம். ஏன்னா வலி வந்து போறப்ப முன்னாடி வச்சுக்கணும். குழந்தை பிறந்ததுமே வாங்கணும்ல. DHAKSHA வந்து இந்த துண்டுல தான் வாங்கணும். போட்டோ கூட இருக்கும், இந்த துண்டு தான் இருக்கும். இந்த துண்டுல தான் வாங்கணுமா? அதே நாள் இந்த பிள்ளையும் இதே துண்டில் வாங்கணும்னு ரொம்ப நாளா பத்திரப்படுத்தி வச்சு ஐயா
ஆமா அப்படின்ட்டு இதை துண்டு தான் நமக்கு ஃபேவரட்டான துண்டு. இதை DHAKSHA வாங்கினதாசி இதை அடுத்து என்ன குழந்தை பிறந்தாலும் இந்த துண்டு தான் வாங்கணும்னு சொல்லி ஒரு இது என்ன மேலா வச்சுக்கலாம்.
இத வந்து நீங்க மடியில இத வந்து எடுத்து பத்திரமா யாரா வச்சுட்டோம். இது யாராச்சும் எடுத்தாங்கனாலே வைக்க வை ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதான் கேக்குற மாதிரி இல்லை, அதனால நான் தூக்கிட்டு போய் பத்திரமா உள்ளே வச்சுட்டேன்.
இல்ல அது
அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட்.
அங்க பாத்தீங்கன்னா நிறைய பேரு வெள்ளை வேஷ்டி கொண்டு வந்திருக்காங்க. ஆனா கரையவே வெட்டாம அப்படியே கொண்டு வந்து திட்டு வாங்குறாங்க. நான் அந்த அவசரத்துலயும் இதை சிசர் வச்சு எல்லாம் அந்த கரையெல்லாம் வெட்டி எடுத்துட்டு அப்படியே ஒரு வேட்டியை அந்த கரையை எடுத்துட்டு ரெண்டா போட்டு அப்படியே மடிச்சு வச்சுட்டேன்.
அங்க சின்ன கரையா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கொண்டு வரதெல்லாம் பெரிய பெரிய கரை.
பெரிய பெரிய கரை அங்க வந்து வாயில கடிச்சு இப்படி இழுக்கிறாங்க அப்படி இழுக்கிறாங்க.
அப்புறம்
நமக்கு அதெல்லாம் முடியாது.
சிசருக்கு தேடி அலையிறாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு வேற திட்டு, சரியான திட்டு இருந்தது.
ஆமா, அதுவாசி இது வந்து நம்ம அப்படியே அப்படியே ரெடி பண்ணிட்டா இருக்கக்கூடாது.
குழந்தைய வாங்குறோம் அழுத்தும் அப்படின்னு எது.
குழந்தைக்கு அது என்ன தெரியல, அப்ப இருந்தே அதை அழுத்தமோ அது என்னன்னு தெரியாது, அப்ப இருந்தே அதே மெத்தட்.
அதுக்கப்புறம் இந்த துண்டு எதுக்குன்னு தெரியல எனக்காக.
இல்ல நம்ம வச்சுக்கலாம், எதுக்காவது துண்டு நிறைய தேவைப்படும் தெரியுமா?
சரி, இந்த துண்டு யூஸ் பண்ணுவோம் ஒரு நாள் துவைக்க போகணும்.
ம் ம் அப்ப இங்கிட்டு போட்டுரு. ம்
அந்த துண்டியை எடுத்து வச்சுக்குவோம் நாங்க வந்து. இது வந்து எங்க மாமா கைலி, எங்க மாமா சொல்லிட்டே இருந்தோம், மாமா எடுத்து கொடுங்க மாமா 2-3 வேட்டி அப்படின்ட்டு.
ம்
ஆனா அவர் எடுத்து கொடுத்த பாடம் காணோம். அதனால நாங்க என்ன பண்ணோம், நாங்க போர்வை எடுக்கிறப்போ ஒண்ணு கண்டுபிடிச்சோம்ல.
ஆமா,
ஆமா, போர்வை தேடிட்டு இருந்தோம்.
பார்த்தா வெள்ளை வேட்டி கேட்டா அவர் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அங்க போர்வை எடுக்கிறோம், 4-5 வெள்ளை வேஷ்டி அவர் கட்டாத வேஷ்டியா இருந்துச்சு.
4-5 வெள்ளை வேஷ்டி அதுக்குள்ள.
சரி விடு.
நாங்க முதல்ல பாப்பாவுக்கு எவ்வளவு வேட்டி கிழிச்சு வச்சுட்டோம், எல்லாமே கிழிச்சு வெட்டி கரெக்டா குட்டி குட்டியா கிழிக்கிறத குட்டி குட்டியா கிழிச்சு வச்சுட்டோம், எல்லாமே பண்ணோம்.
ம்
ஆனா இந்த பிள்ளைக்கு எதுவுமே பண்ணல நாங்க. அதனால சரி எடுத்துக்க, அங்க போயிட்டு சாஃப்டா இருக்க துணியா பார்த்து எடுத்துக்க, அங்க போய் வேணா வெட்டிக்கலாம்.
இன்னும் நாங்க இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னும் குட்டி குட்டியா வெட்டுற வேலை இருக்கு எங்களுக்கு.
வெட்டுற வேலை இருக்கு,
அது இன்னைக்கு கரெக்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா தம்பி வீட்டுல தானே இருக்கேன். கட் வெட்டணும்.
கட் பண்ணி வைப்பாரு.
எதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு?
இது வந்து
ஆமா.
எங்க மாமனாரோட வேஷ்டி. இதெல்லாம் சாஃப்டா இருக்கும்ல குழந்தைக்கு, ரொம்ப உருத்துறதெல்லாம் வந்து அது என்ன.
ம்
அப்புறம் 2 வேஷ்டி எங்க மாமாவோட வேஷ்டி எல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
நாங்க இது என்ன இது அவர் உடுத்த மாட்டார்.
என் வீட்டுக்காரர் வேஷ்டி எல்லாம் போட மாட்டாரு, கையிலயும் கட்ட மாட்டாரு.
ஆமா,
எங்க மாமனார் இருக்கிறதுனால எங்க வீட்டுல பிரச்சனை இல்லாம தக்ஷாவுக்கு நிறைய வேஷ்டி நாங்க பாட்டு கிழிச்சு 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 போட்டோம்.
அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய வேஸ்ட் வச்சிருக்கோம். குழந்தை பிறந்தா எல்லாத்தையும் போட்டு அங்கிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டு. அது இல்லாம நமக்கு
ஒரு கிட்டத்தட்ட 1.5 மாசத்துக்கு தேவைப்படுமா அதுக்கப்புறம் பேம்பர்ஸ் போட்டுவோம்.
ஆமா அப்படி விட விட இதாயிரும். ம்
தக்ஷாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் முடியும் டவுசரே நிக்காது, டவுசரே போட முடியாது. எப்படி பேம்பர்ஸ் போட்டா கழட்டிட்டு வந்துரும். அதே மாதிரிதான் அங்க நிறைய குழந்தைங்க இருந்துச்சு, பேம்பர்ஸ் நிக்காது. அப்ப அது வந்து யோசிச்சேன், இப்படிதானே தக்ஷாவும் இருந்துச்சு அப்படின்ட்டு. அதனால இந்த பிள்ளைக்கு இப்படி ஒட்டுற மாதிரி பேம்பர்ஸா வாங்கிக்கணும், அதுனா டைட்டா புடிச்சுக்குது. இப்படி கால் வழியா போடுவாங்கல்ல, அதுன்னா உருவிட்டே வந்துருது.
ஆமா
தக்ஷாவுக்கு மன மாதிரி அது ஒட்டுறதா வாங்கணும், எங்களுக்கு ஒட்ட தெரியாது, அது பெரும் கூத்தாச்சு. இந்த தடவை எல்லாமே ட்ரைனிங். அப்புறம் வந்து எனக்கு எங்க அத்தை எடுத்து வச்சிருக்கு நைட்டி, இதுல இருந்து ஒன்ன வேற எடுத்து போட்டோம்.
ஆமா, இன்னும் எடுத்து வச்சுக்கணும்.
2 நைட்டி எடுத்துக்கோங்க, 2 நைட்டி ஒரு பாவாடை
ஒரு பாடம் நீ அங்க மாத்தி கட்டிட்டுல.
கட்டினா இல்ல
ஆமா ஆமாப்பா, இல்லையா?
பாத்தீங்களா? எங்க அத்தை பழைய பாவாடையை விட்டு புது பாவாடையை மட்டும் எடுத்து வச்சுக்காங்க, எவ்வளவு நல்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு இது எதுக்கு இதான் வாங்குற துணியா,
ரெண்டு இது கட் பண்ணி வச்சுல இந்த.
2 துணி வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து அந்த துண்டு கூட வச்சுக்கோங்க.
இது வந்து மேலாப்புல வச்சுக்கணும். 2 நைட்டி எடுத்து வச்சிருக்காங்க. இன்னொரு நைட்டி எடுத்து வைக்கணும். ஏன்னா எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியலையா. 3 நாள்ல அனுப்புவாங்க வீட்டுக்கு. இப்போ வந்து எப்படின்னு தெரியல. தக்ஷாவுக்கே 4 நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நைட்டு பிறந்துச்சா தக்ஷா, அதனால வந்து 4 நாள் தான் வச்சிருந்தாங்க.
அப்ப இன்னொரு நைட்டி, இன்னொரு பாவாடை.
எல்லாம் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான திங்ஸு சீப்பு. இந்த சீப்பு சின்ன சீப்பு ஒன்று எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் முக்கியமான திங்ஸ். ஏன்னா இப்போ போனப்ப நாங்கள் ஒண்ணுமே எடுத்துட்டு போல. எடுத்துட்டு போகாம அங்க பார்த்தா எல்லாரும் என்ன பண்ண 5 மணி 5:30 தான் ஆகுது. எல்லாரும் பவுடர் அடிக்கிறது, தலை சீவுறது அப்படிமா இருக்காங்க. நம்ம மட்டும் அதுவே நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றது, நம்ம பேஷண்ட் அப்படின்ற இதுக்கு தள்ளப்படுறோம். அதனால நம்மளும் மேக்கப் போடதான் இருக்கணும் இனிமேல் அப்படின்ட்டு நான் அன்னைக்கு அப்ப முடிவு பண்ணேன். போய் ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு காலையில எந்திரிக்கிறப்ப முடிவு பண்ணேன், நம்ம வீட்டுக்கு போற முதல்ல இதெல்லாம் எடுத்து வைக்கிற வழி விட்டு போயிடுச்சுன்னா அப்படின்ட்டு. அதனால வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு கவர்லயோ இல்லாட்டினா டப்பாலையோ போட்டு அடைச்சு வச்சுக்கணும். அங்க போறப்ப இதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவேன்.
ஆமா,
தூக்கிட்டு போய் நானும் மேக்கப் போடுவேன், நானும் பளபளன்னு இருக்கணும்ட்டு. அங்க இருக்கவங்க சொல்றாங்க, ஏன் வீடியோல நீங்க கொஞ்சம் கலரா இருக்கீங்க, நேர்ல பாக்குறது கருப்பா இருக்கீங்கன்னு சொல்றப்ப எனக்கு மனசே கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரெஷ் பேஸ்ட் கழட்ட வேண்டாம், ப்ரெஷ் பேஸ்ட் நாங்க வாங்கினோம்.
கலட்டவா.
திருப்பி திருப்பி எல்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாது, இங்க இருந்து எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்ட்டு அதே இதவே எடுத்துக்கிட்டோம். சம்படம் இதெல்லாம் எங்க அத்தையோட ப்ராப்பர்ட்டி, இதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சிருக்காங்கன்னு
இதெல்லாம் எதுக்குன்னா அங்க பால் கொடுக்குறாங்க, நல்லா பால் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு டம்ளருக்கு மேலே கொடுக்குறாங்க. அது வாங்கி இதுல வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரீயா கொடுத்துக்கலாம்.
என்னப்பா
ஃப்ரீயா குடிக்க மாட்டேங்குது, நான் குடிப்பேன், என் தம்பி பொண்டாட்டி வருவா, அவ குடிச்சிருவா.
எனக்கு வெறும் பாலா குடிச்சாலே கிருகிருப்பு வருது அப்படின்ட்டு தான் நான் பாலை நிப்பாட்டேன்.
அது வச்சு எதுக்கு டம்ளர்ல வாங்காட்டி இதுல வாங்கினா மூடி கூட வச்சுக்கலாம்ல, அதுக்காக இது.
அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பெரிய தூக்குவாளி
இது வந்து சுடு தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம்ல, நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டா இல்ல ஆறிக்கிறோம், அப்ப குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அப்பப்ப போய் கொஞ்சம் சின்ன வாட்டர் கேன்ல அது
பிளாஸ்டிக்ல குடிக்க முடியாது.
பிளாஸ்டிக், ஏன்னா கொதிக்க கொதிக்க வருது.
வசதியா கொதிக்க கொதிக்க வரும் அப்படியே. அது வசி இதை எடுத்துக்கிட்டா என்னடா அந்த
கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீல டம்ளர் ஒண்ணு. ஏன்னா அங்க டீ எல்லாம் வாங்கினா கப்பு தந்துடுறாங்க, அதனால கப்லயே குடிச்சிடுறோமா.
கப்பு தராங்க.
அது ஒவ்வொரு டைம் தண்ணி வேஸ்ட் பண்ணி கழுவ தேவையில்லை. அதனால இருந்துச்சு. அதனால டம்ளர் மட்டும் ஒண்ணு எடுத்திருக்காங்க. இனி அடுத்து வேணும்னா 2 எடுத்துக்கணும்.
அங்க வந்து மோர் மத்தியான சாப்பாடு கொடுக்கும்போது தயிர் கொடுக்குறாங்க கெட்டியா, அதுக்காக இது எடுத்துட்டாச்சு.
தயிர் கெட்டியா இருக்குது. அதுக்கப்புறம் செம்பு. ஏன்னா நம்ம சுடுதண்ணி வந்து இப்போ வந்து குழந்தை பிறக்கல சுடுதண்ணி நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ணல. இனி குழந்தை பிறந்துச்சுன்னா வந்து சுடுதண்ணி தான் நான் குடிக்கணும் எல்லாமே சொல்லுவாங்க. எனக்கு கிட்டத்தட்ட எங்க வீட்டுல 1.5 மாசமா சுடுதண்ணி மட்டுமே காஞ்சிட்டே இருந்துச்சு தக்ஷா பிறந்தப்ப.
ஆமா, காய வச்சு ஆற வச்சுட்டு அப்படியே குடிச்சுக்கிறோம்.
அப்படிதான் இருந்துச்சு. அதனால ஆத்தணும்ல, அங்க கொதிக்க கொதிக்க வருது. இல்லைன்னா 2 தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பிளாஸ்க். ஏன் புது பிளாஸ்க் எடுத்து வச்சிருக்கீங்க?
ஆமாப்பா.
இது எப்படி ஓப்பன்?
இது சூடு தாங்க மாட்டேங்குதுமா அவ்வளோ.
ஆ
ஏ இது என்ன
பாப்பா நைட்டு பால் காயச்சோம்னா,
ஆ
டீ வாங்கிட்டு வந்ததுமே குடிக்க போறோம்.
ஆமா, நான் திரும்பி ரூம் ஆக்கும்போது சூடு லைட்டா
ஆ,
இங்க பாப்பாவுக்கு ரொம்ப நேரம் வைப்பா, அங்க வந்து வாங்கினதுமே கொடுத்து.
அங்கதான் வாங்கினே குடிக்கிறது என்ன?
அதனால இந்த ஃபிளாஸ்கே போதும்ட்டு ஃபிளாஸ்க் சின்ன ஃபிளாஸ்க். தக்ஷா பிறக்கும்போது 2 ஃபிளாஸ்க், பெரிய ஃபிளாஸ்க் ஒன்று, குட்டியா இவ்வளோ தண்டிக்கு ஒரு ஃபிளாஸ்க் ஒன்று எடுத்துக்கணும். இது இவ்வளோ தண்டி வாங்குறது வந்து பால், டீ இது வாங்குறதுக்கு, அது வந்து சுடுதண்ணி வாங்குறதுக்குன்னு வச்சிருந்தோம். இப்போ வந்து சுடுதண்ணி உள்ளே வர்றதுனால எங்களுக்கு தேவைப்படலை.
எப்போ?
அப்புறம் வந்து 2 தட்டு
ஆமா, பாத்தீங்களா எவ்வளவு எவ்வளவு பெரிய தட்டு. இந்த தட்டு எதுக்காகனா
வாங்க, சாப்பிட போறது 2 2 இட்லி, எதுக்கு இத்தனை தண்டி தட்டுன்னு தெரியல.
இன்னொரு தட்டு வாங்கிட்டாலும் எடுத்துட்டு போய்க்கலாம்.
பாத்தீங்களா, விட்டா எங்க அத்தை ஃபேமிலிக்கே அங்க பேக் பண்ணி எடுத்துட்டு போவாங்க போல.
3 பேரு, 3 பேர் இருக்க 3 தட்டு கொண்டு போனா பிரச்சனையே இல்லை. அவங்கவுங்க தட்டுல சாப்பிட்டா அவங்கவுங்க வேலையை முடிச்சுக்கலாம். அதுக்காக தான் இது.
அது வந்து அங்க குடுக்கறது வந்து கொஞ்சம் லேட்டா, நான் வந்து வெள்ளனா சாப்பிடுவேனா, இல்லைன்னா நான் ஒரு ஒரு நாள் லேட்டா சாப்பிடுவேன், கொண்டு வரவங்க வெள்ளனா கொண்டு வருவாங்க, நான் வந்து வெளியில வாங்கி சாப்பிடுவேன்.
பிரியாவுக்கு வந்து வெளியில வாங்கி கொடுத்துருவான்.
ஏன்னா எப்ப வரும் டைம்
ஏன்னா டயத்துக்கு வாங்கி கொடுத்துருவான். ஊசி போடுவாங்க, மாத்திரை கொடுப்பாங்க. அது வாசி பிரியாவுக்கு வந்து டயத்துக்கு டான்னு வாங்கி கொடுத்துருவான்.
டவுன் டவுன் வரும். அதுக்கப்புறம் வந்து 3 போர்வை அதை அப்படியே காமிச்சிருப்பா. 3 போர்வை, என்ன சொன்னோம்ல 3 பேர் இருக்கோமா நாங்க. இப்ப ஒரு 2 போர்வை எடுத்துட்டு போய் படாத பாடுபட்டோம். அதுல ஒரு போர்வை வேற காணா போச்சுன்னு சொன்னோமா,
அப்புறம் மறுநாள் ஆமா, அது பார்த்தா காணா யாரோ எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் பார்த்தா யாருமே எடுத்துட்டு போல. அவங்க வந்து மிஸ் பண்ணி எங்க போர்வை எடுத்துட்டு அவங்க போர்வை வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா அதையும் நாங்க வந்து அங்க ஒரு ஒரு பிள்ளைக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம். அந்த போர்வை இல்லாம அது அங்க ஆஸ்பத்திரியில வந்து எப்படியே சுத்திட்டு இருக்கோம், இந்த வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்டு எங்க போர்வை மட்டும் நாங்க கொண்டு வந்துட்டோம்.
நான் கொண்டு வந்துட்டோம். இனி வந்து என்னென்ன வாங்கணும் அப்படின்னா, வாங்கணும் இல்லை, நாங்க இதுல பேக் பண்ணாத விஷயங்கள் வந்து துணியெல்லாம் இனி கட் பண்ணி வைக்கணும். நாங்க கட் பண்ணி வைக்கணும். பாப்பாவோட டவல் ஒண்ணு இருக்கு, அதை வந்து இந்த அது என்ன சொல்லுவாங்க, ரேப் பண்றதா எப்படிப்பா சொல்லுவாங்க, இந்த குழந்தைய வந்து ஃபுல்லா இது பண்ணி வைப்பாங்கல்ல, கவர் பண்ணி வைப்பாங்க, டவல் சொல்லுவாங்க.
ஆமா,
டவல்லே கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்குன்னு வைங்க.
அது நம்மகிட்ட இருக்குல்ல.
இருக்கு, அதுதான் அதை எடுத்து வைக்கணும்.
அது இருக்கு. அது இல்லாம பாப்பா வாங்கின கொசுவலை பெட்டு, அப்புறம் இன்னொன்னு குழந்தைய தூக்கி வச்சு எல்லாமே அப்படியே புதுசாவே வாங்குற மாதிரி இருக்கு.
கொசுவலை பெட்டு எல்லா பெட்டுமே இருக்கு, நாங்க எதுவுமே எடுக்காம விட்டுட்டோம்.
அதெல்லாம் மேல இருக்கு. ஆனா அதெல்லாம் எடுத்துட்டு போல. அதுவும் வந்து நாங்க குழந்தை பிறந்த உடனே எடுத்துட்டு போலான்ட்டு இதை மட்டும் இப்போதைக்கு கொண்டு போய்க்கலாம்.
அந்த துண்டு மட்டும் எடுக்கலாம்.
வழி வந்து போகும்போது அப்புறம் பேபி பிறந்த உடனே அதெல்லாம் எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு முடிவுல இருக்கோம்.
இப்போ வந்து இனி வலி அதிகமா வந்து தானே போவோம். ஏன்னா வந்து இந்த வலி நின்றுச்சு, இனி வந்து குழந்தை வலிதான் வரும் அப்படின்னு ஒரு இதுல இருக்கோம். அது வரப்ப இப்பயே எடுத்து வச்சுக்கணும். அது மேல இருக்குன்னு நினைக்கிறேன், மேல இருந்து இறக்கி அதை அலசி அலசி போடணும். அது ஏன்னா கொஞ்சம் மெத்த மாதிரி இருக்கும், பஞ்சு பஞ்சுன்னு, அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்னத்த அவ்வளவுதான். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இதுல வந்து அவங்களுக்கு ரெண்டு போடும்.
அவ்வளவுதான். நீ நான் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன். நானுமே எனக்கு 2 புடவை 2 ஜாக்கெட் பாவாடை எடுத்துட்டு பேக் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா அங்கேருந்து வர முடியல, 1 மணி நேரம் வர 1 மணி நேரம் போக 1 மணி நேரம், அதுல இவ்வளவு விட்டுட்டு அங்க வந்துட்டு திருப்பி பாப்பா வீட்டுக்கு வந்துருவா.
இனி வந்து சோப்பு எல்லாம் வாங்கணும். சோப்பு வாங்கணும்.
பாப்பா வீட்டுக்கு வந்துருவா. வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் என்னை விடவே மாட்டா, அழுவா. அதுவாசி நான் அங்கேயே முடிவு பண்ணிட்டேன். அங்கேயே எடுத்து போய் அங்க குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ்ஸை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து எங்க இதுல வந்து இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் எடுக்க மாட்டாங்க.
ஆமா,
எல்லாரும் இதுலயுமே நினைக்கிறேன். இல்ல சில பேர் எடுக்கிறாங்க, சில பேர் எடுக்க மாட்டாங்க.
எல்லாம் எடுக்க வைக்கிறாங்க.
நாங்க வந்து எடுக்க மாட்டோம். நாங்க வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன குழந்தையா இருந்தாலும் சரி பிறந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்து போடுவோம். அதனால வந்து அங்க வெளியில கடைகள்ல வாங்கிக்குவோம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம். இதுதான் இவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ். இனி வந்து எனக்கு செருப்பு வாங்கணும். அதுக்கப்புறம் என்ன வாங்கணும், கிட்டத்தட்ட அவ்வளவுதான். இதுக்கு மேல ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னா திடீர்னு தோணும், திடீர்னு அத்தை இதை எடுத்து வைக்க மறந்துட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். எங்க அத்தை சும்மா இது போகும்போது எடுத்துக்கணும், சிசர் வேணா எடுத்துக்கணும். நாங்க கட் பண்ணாம போனோம்னா சிசர் தேவைப்படும், கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அதுவும் தேவைப்படாது.
இல்லை, அதுக்கு நைட்டுக்கு கட் பண்ணி வச்சிடணும். பூரா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும்.
எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான் என்னோட திங்ஸ், அவ்வளோதான். எங்க அத்தையோட திங்ஸ் வந்து சேலை மட்டும் எடுத்து வைப்பாங்க. ஏன்னா அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயும் செட்டில் ஆகுறேன்ட்டாங்க. ஓகே செட்டில் ஆகி அப்படின்னாச்சு. ஓகே இதெல்லாம் வந்து நாங்கள் பேக் பண்ணணும். என் பாப்பாட்ட இருந்து அதை கடத்தி வாங்கி பேக் பண்ணி ஐயோ இனி பெரும் போராட்டமாக தான் இருக்கும். உங்கள்கிட்ட காமிக்கிறது விஷயம் ஆயிடுச்சு. இந்த அவங்களுக்கு கழுத்து கொடுத்து எனக்கு கைவலியே வருது. ஓகே நான் ஏதாச்சும் விட்டு போயிருந்துச்சு அப்படின்னா நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இனி வந்து ஞாபகம் வர்றதை ஒன்று ஒன்றா எடுத்து வைப்பேன். நான் வந்து அவ்வளோ ஜீனியஸ் நாங்கள் தேவைப்படுறதை நாங்கள் பக்கத்துல கூட வாங்கிக்குவோம். அதனால எங்களுக்கு இவ்வளோதான் தேவைப்படும். எனக்கு முக்கியமா
முக்கியமா தேவைப்படுறது இதுதான். இன்னும் வந்துட்டு ஒரு சங்கு மட்டும் எடுத்துக்கிறணும்,
ஆமா சங்கு எடுத்துக்கணும். அப்புறம் என்ன யோசிச்சோம், அவ்வளோதான். இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை.
அவ்வளவுதான்.
அங்க பவுடர் அடிக்க விட மாட்டாங்க, பொட்டெல்லாம் வைக்க விட மாட்டாங்க.
இதுக்கு மேல நாங்க ஏதாவது
குழந்தைக்கு நிறைய பேர் வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க, இப்ப எல்லாம் நிறைய பேர் வைக்கிறாங்க.
ஆனா இந்த காது டாக்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க திட்டுவாங்க.
ஆமா, சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நாங்க எடுத்து வச்சுட்டா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா.
உங்களுக்கு இதுல இருந்து வேற எதுவும் இருக்கு, இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க சிஸ்டர், யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா அந்த பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கும் தெரியாதுல்ல, தெரியாம நீங்க சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் என்னோட பேக்கிங். இவ்வளவுதான் பேக் பண்ணி எடுத்துட்டு போக போறேன். ஓகே பாய், அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.